நான் இந்த வீட்டை இப்போதுதான் வாங்கினேன். நான் இதை $1 விற்கிறேன். இப்போது கடந்து சென்ற அந்த ட்ரக் $1 வந்து இந்த வீட்டை வாங்கி இருக்கலாம். இந்த வீடு மலிவில்லை, ஒரு அருமையான வீடு. அந்த கார் வீட்டை தவறவிட்டது. அந்த கார் வீட்டை தவறவிட்டது. அது ஒரு நல்ல கார். அது வீட்டை தவறவிட்டது. தெளிவாக தெரிகிறது. இந்த அடையாளம் வேலை செய்யவில்லை. எனவே நாம் இங்கிருந்து ஒருவரை, யாராவது ஒருவர், அவர் ஓட்டுபாதையில் இருக்கிறார். ஏய், இந்த வீடு வெறும் $1 விற்பனைக்கு உள்ளது. வாங்க விருப்பமா? இதில் என்ன சூழ்ச்சி? இல்லை இல்லை, குழந்தைதான். இது முதல் பெட்ரூம். எப்படி இருக்கு? இது சரிதானே? கடினமான கோட். இவர் ரொம்ப சந்தேகப்பட்டதால நாங்க ஏமாத்தலன்னு நிரூபிக்க சில வீடியோக்களை காட்ட வேண்டியிருந்தது. 4 மில்லியன் வரலாம். நல்லது.
படுத்து பார்த்தேன். பாருங்க, படுக்கையை அருமையா சரி செஞ்சேன்.
படுக்கையில் பிணம் போல் இருந்தது. கேளுங்க, இது இன்னும் சூப்பரா இருக்கும். பின்னாடியே வாங்க. இது சாதாரண ஷெட்னு நினைக்கலாம், ஆனா உள்ள வந்தா ஒரு முழு ஜிம் இருக்கு. ஏய் நண்பா, இங்கிருந்து போ. இதுக்கு $2 தருவேன். வா, போகலாம். ஓ நண்பரே, உங்களுக்கு அதனுடன் ஒரு கேமிங் அறை உள்ளது.
என்னப்பா, ஒரு கையெழுத்து போடக்கூடாதா?
டாலரை பெட்டியில் போடுங்க. டெபாசிட் தந்தீங்க. இதோ உங்க புதுசுக்கு வாழ்த்துக்கள். வீடு. ஓ நண்பர்களே, $1 நான் ஒரு வீட்டை வாங்கியதை நம்ப முடியவில்லை. இது இரண்டாவது வீடு. இல்லை, நான் இந்த வீட்டின் சிறப்பே 2 தனி வீடுகளை ஒன்றாக இணைத்ததுதான். தள்ளிப்போ. அந்த முட்டாள் சைனுக்கு பதிலா ஒரு பில்போர்டு வாங்கினேன். வீடு அதிகபட்சம் $1 விற்பனைக்கு. அதுவும் ரொம்ப பரபரப்பான தெருவு இருக்கு. இங்க கூட்டம் வரப்போகுது. ஓ, வந்துட்டாங்க. பில்போர்டை பார்த்திருப்பாங்க. மாஸ் போடுங்க. போங்க போங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இடதா வலதா?
நான் வலதுபுறம்.
ஆமா, நல்லது. அதைத்தான் நாங்க கொடுக்க இருந்தோம். பில்போர்டை பார்த்தீங்களா?
mrbeast பார்த்தீங்களா?
ஆம்.
ஸ்னாப்சாட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
ஓ, ஸ்னாப்சாட்டா? எங்களை ஸ்னாப்சாட்ல மட்டும்தான் பார்த்தீங்களா? சரி, இனி நாங்க ஸ்னாப்சாட் சேனல். பில்போர்டுல சொன்ன மாதிரி வீடு $1. உங்களுக்கு சுத்தி காட்டவா? டீம். சரி, செய்யலாம். சரி, உள்ளே வாங்க. இதுதான் இடம். இது லிவிங் ரூம். இங்கே உங்க கிச்சன். கிச்சன்ல வாஷர் ட்ரையர் பார்த்ததில்ல. ஆனா வீடு அப்படித்தான் வந்தது. ஆனால் மாடிக்கு என்னை பின்தொடருங்கள். உங்கள் நெற்துப்பாக்கிகள் இங்குதான் வைக்கப்படும் போல. மாஸ்டர் படுக்கை அறை ரொம்ப பெருசு. கில்லி சூட்டை கண்டுக்காதீங்க. இது கேம் ரூம். உங்களுக்கு PS5 ஒரு கேமிங் கம்ப்யூட்டர். இதுதான் உங்க ரெட்ரோ கேமிங் கார்னர்.
கடவுளே, இது ரொம்ப அழகு. இங்கேயே வாழலாம்.
இல்லை, நீங்க இழுங்க.
இந்த வீட்டிலேயே இதுதான் சிறப்பான பகுதி.
வாழ்நாள் காகிதம்.
இது வாழ்நாள் முழுவதற்குமான கழிப்பறை காகிதம். கழிப்பறை காகிதத்தை ஒருபுறம் வைத்தால் உண்மையில் அவர்களுக்காக ஒரு அருமையான ஆச்சரியம் காத்திருந்தது.
மிகவும் பிரமாதமாக அறியப்பட்டிருக்கிறது.
அது அருமை நண்பா.
எதுவும்
முழுசா இருக்கா?
ஆமாம்.
சரி, நான் அதில் மூழ்க விரும்புகிறேன். அதை செய்.
அவங்க கையெழுத்திடும் போது கார்கள் வந்துட்டே இருந்துச்சு. பணத்தை கொடுத்து கூட்டத்தை கலைச்சோம். ஹே, வீடு விட்டுடுச்சு. அதான் இந்த பணம் வாங்கிக்கோங்க. உங்களிடம் இன்னும் இருக்கிறதா? ஓ, உங்க பசங்க பணக்காரங்க ஆயிட்டாங்க. குடும்பத்தோட பில்போர்டு அட்ரஸ்க்கு வருவாங்களா?
இரண்டு பேர் ஒரு ட்ரக்கில் வந்து ஹே என்று சொன்னார்கள்.
நாங்க ரொம்ப நாளா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். அதிர்ச்சியில என்ன சொல்றதுன்னே தெரியல.
இதோ உங்கள் சாவி, இதோ உங்கள் வீட்டு சாவி. நீங்கள் இப்போது அண்டை வீட்டுக்காரர்கள். இப்போது நாங்கள் நான்காவது வீட்டிற்கு திரும்பி வந்துள்ளோம். இந்த வீட்டை விற்காமல் தேவைப்படுபவருக்கு இலவசமாக கொடுக்க போறோம்.
மருத்துவமனையில இருக்கிற எங்க நண்பருக்கு இது நல்லா இருக்கும்.
உதவியதில் சந்தோஷம். இதை மங்கலாக்குங்க. டாட், இதோ என் கிரெடிட் கார்டு. உன் நண்பருக்கு பிடிச்ச பர்னிச்சரை இந்த வீட்டுக்கு வாங்கு. விலை பத்தி கவலைப்படாத. அடுத்த வீட்டில் வித்தியாசமா பண்ண போறோம். நாம் என்ன ராணி கார்லிடமும் ராணி கிறிசிடமும் கேமராக்களை கொடுங்க. இப்போ கோமாளிகள் படம் எடுக்க நம்ம கேமராமேன்கள் இங்க இருக்காங்க. யார் முதலோ வீடு அவங்களுக்கு. ஓ ஓ ஓ, என்ன போகிறது? நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது திரே எனக்கு ஒரு தொடக்கத்தை தருகிறார். நான் கூட்டமான இடத்துக்கு போய் அங்க நிறைய பேர்கிட்ட சில்லறை கேட்டு தராங்கடான்னு பார்க்கணும்.
ஆமாம், கேமரா வேலை சுலபம்தான்.
நீங்கள் அதில் ஆமாம். ஏன் இப்படி? முதலில் நான் ஓட வேண்டும். எனக்கு ஓட பிடிக்க. அம்மாஜா, எல்லாத்துக்கும் $1 தரவா? ரொம்ப நன்றி. 5 சென்ட். போலாம் போலாம் போலாம். 20 செகவுட் போங்க. லைன்ல நின்னா தோத்துருவேன். 20 ரூபாய்க்கு சில்லறை தர்றீங்களா? இல்லையா? எதுவும் இல்லையா?